செஞ்சீங்க. உங்களை மாதிரி என்னால செய்ய முடியாது. எனக்கு உங்களோட எனக்கு உங்களோட அஞ்சு வயசு கூட ஆயிடுச்சு. ஆனா அருமையா செஞ்சீங்க, சூப்பர். ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, நல்லா டெமான்ஸ்ட்ரேட் பண்ணீங்க. ரொம்ப சந்தோஷம். அஹ் ரொம்ப நன்றி.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வாங்கப்பா, வாழ்க வளமுடன்.
என் பேர் ராஜாத்தி. நான் ஒரு எயிட்டீன் இயர்ஸில் யோகா கற்றுக்கிட்டேன். ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் டென் இயர்ஸாக நான் கேப் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனை உடல்ல வந்துச்சு. அதனால தான் நான் இன்னைக்கு கேள்விப்பட்ட உடனே வந்துடும் அப்படின்னு வந்தேன். ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி.
ராஜா ராஜாத்தி வாழ்க வளமுடன். ராஜாத்தி ராஜாத்தி ஏ சத்தமா வாழ்க வளமுடன் சொல்லலாம். அவங்கள வாழ்த்தல, நமக்கு தான் நம்ம சொல்றோம். ஆ.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னுடைய பேர் அகிலாண்டேஸ்வரி. சின்ன வயசுல இருந்தா நான் ஸ்டார்டிங்ல எனக்கு யோகா பத்தி ஒரு நல்ல எண்ணமே இல்லாம இருந்துச்சு. அப்போ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி நான் வந்து இங்க மெம்பர்ஷிப்ல இருந்திருக்கேன். எனக்கு அடிக்கடி வந்து ஒரு நாள் இங்க போர்டில் பார்த்தேன், இலவச யோகா பயிற்சின்னு சொல்லிட்டு. சரி ஒரு நாள் வந்து பார்ப்போமே, அப்படி என்னதான் சொல்லி தராங்கன்னு பார்ப்போமே வந்து பார்த்தேன். ஒன் ஹவர் நான் இங்க வந்து ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணி செஞ்சு உடம்பே அப்படியே ரொம்ப லேசாயிடுச்சு. அப்பதான் இதுக்குள்ள இவ்வளவு ஒரு சக்தி இருக்கான்றது எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் விடாம டெய்லி செஞ்சுட்டு இருக்கேன். சண்டே மட்டும் செய்ய மாட்டேன் சார். உண்மை அதுதான். சண்டே அது வந்து ஒரு டேஸ் கிடையாது. தேங்காய் இறங்கி போகணும், அதனால கொஞ்சம் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறதுனால கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்கும். சண்டே மட்டும் செய்ய மாட்டேன், மீதி நாளெல்லாம் செய்யறேன். உண்மையாலுமே சார் பார்க்கும்போது ஒரு பொறாமையா தான் இருக்கும். இவ்வளவு வயசுல நம்மளால அவங்க இப்படி செய்யறாங்களே, நம்மளால அந்த ஒரு பாதை கூட செய்ய முடியலையேன்னு கொஞ்சம் இருக்கு. அதே மாதிரி நீங்க ரொம்ப ஸ்மைலிங் ஃபேஸோட செய்ய செய்ய வேணாம்னு நினைக்கிறவங்க கூட செய்ய வச்சிருக்கீங்க போல. அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் யாருக்குமே வராது. ரொம்ப இதா செஞ்சீங்க. ரொம்ப thank you so much. இந்த கிளாஸ்ல என்னோட ஃப்ரெண்ட் ஒரு ரெண்டு மூணு பேர் மிஸ் பண்ணிட்டாங்க. அவங்கள்ட்ட நான் கண்டிப்பா சொல்லுவேன், இவ்வளவு நாள் வந்திருந்தாங்க, இன்னைக்கு மிஸ் பண்ணிட்டாங்க. கண்டிப்பா சொல்லுவேன். Thank you. இதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணது உங்களுக்கு தான் ரொம்ப பெரிய thanks சொல்லணும். உண்மையாலுமே ஃப்ரீயா சொல்லி தரணுன்றது அவங்க இவ்வளவு வருஷமா செய்யணுன்றது ரொம்ப பெரிய விஷயம். இதை நாங்க கரெக்டா எல்லாருக்கும் யூஸ் பண்ணணும். நம்ம யூஸ் பண்றது இல்லாம நமக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே நம்ம சொல்லணும். அந்த மாதிரி நான் வந்து நிறைய பேருக்கு சொல்லி இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். இன்னமும் சொன்னா வியாழக்கிழமையானா அகிலா யோகா கிளாஸ் போயிடுவாங்க தான் எங்க ஃபேமிலியில எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு நான் வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன். என்னால முடிஞ்ச எல்லாரையும் சொல்லி நான் கூட்டிட்டு வரேன். எப்படி இருந்தாலும் வாங்க வாங்கன்னு சொல்லி தான் கூட்டிட்டு வரேன். இந்த மாதிரி நீங்களும் எல்லாரும் செய்யணும். Thank you.
Akilandeswari Akilandeswari வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வாங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் இதான் முத முதல்ல கிளாஸ் வந்திருக்கேன். இப்போ நம்மளோட குணசீலன், குருசாமி இவங்களோட நான் தமிழ்ச்செல்வன் மீட்டிங் போவேன். அவங்க தான் சொன்னாங்க. இதான் முதல் கிளாஸ் வந்திருக்கேன். ரொம்ப அருமையாக செஞ்சுருக்காங்க. இந்த மாவட்ட நூலகம் இது போல் ஒரு பயிற்சி இந்த இடத்த கொடுத்து செஞ்சுருக்காங்க. அந்த மாவட்ட நூலகத்துக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நான் பயிற்சி வரேன்.
வாழ்க வளமுடன். ஐயா உங்க பேர்? மதிவாணன் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். மதிவாணன் ஐயா வாழ்க வளமுடன். மதிவாணன் ஐயா வாழ்க வளமுடன். கண்டிப்பா இந்த லைப்ரரி நமக்கு ஒரு நல்ல சூப்பரான ஒரு இடம். ஏன்னா எவ்வளவோ காசு கொடுத்து எங்கெங்கெல்லாமோ போய் கிளாஸ் நடக்குது, நம்மளால அதை அட்டன் பண்ண முடியாது. எவ்வளவு இலவசமா வாரம் வாரம் ஒன் ஹவர் யோகா கிளாஸ் சொல்லி தராங்க. அதுக்கு தனலட்சுமி மேம் லைப்ரரி அவங்களா இருக்கட்டும், வாசகர் வட்டம் சார்பா வாசகர் வட்டத்தோட தலைவி நம்மளோட அல்லிராணி மேம் இதுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றாங்க. இப்போ இதுக்கு நாம எப்படி திரும்ப ரிப்பீட் பண்ணோம் அப்படின்னா, நாம என்ன பண்ணணும், ரெகுலரா கிளாஸ்க்கு வரணும். ஆக்சுவலா குரு காணிக்கை அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எதுவும் காணிக்கை கொடுக்கறது இல்ல, நமக்கு நடந்த இந்த ஒரு நல்ல விஷயத்த நாம ஒரு நாலு பேருக்கு போய் ஒண்ணும் செய்ய வேண்டாம். இந்த லைப்ரரி எல்லாருக்கும் தெரியும், இங்க இருக்கு, வியாழக்கிழமை சாயங்காலம் யோகா கிளாஸ் நடக்கு, எனக்கு நல்லா இருக்கு இல்லையா, நல்லா இருக்கனால தானே ரெகுலரா வரீங்க, எனக்கு நல்லா இருக்கு, என்னோட சேர்த்து நாலு பேர் இல்லையா. நம்ம வீட்டில் உள்ளவங்க முத யாரையோ தெருவுலையோ யாரையோ ஃப்ரெண்ட்ஸும் வேண்டாம், நம்ம வீட்டில் உள்ள நம்ம வீட்டுக்காரங்க நம்ம குழந்தைங்களை நம்ம கூட்டிட்டு வருவோம். அப்படியே நம்மளோட மாற்றம் நம்ம பார்த்து கூவி கூவி விற்க வேண்டிய அவசியம் கிடையாது. யோகா நம்மளோட குணநலத்திலையும் நம்ம உடம்புலையும் எவ்வளவு சேஞ்சஸ் வருதோ அதை பார்த்து என்ன செய்வாங்க, அடுத்த கிளாஸுக்கு தானா மற்றவங்க கேட்பாங்க, ஏ ஒரு பத்து நாளா இப்படி இல்லையே, பத்து நாள் உன் முகத்துல அப்படியே ஏதோ ஒண்ணு ஜொலிக்குது அப்படின்னு என்ன செய்யணும், யாராச்சும் நம்மளை கேட்கணும். கேட்க வைக்கிறதுக்கு நம்ம ரெகுலரா என்ன பண்ணணும், ப்ராக்டிஸ் யோகா பண்ணணும். ஓகே, பெரியவங்களாம் நிறைய சொன்னீங்க, ஒரு குட்டீஸ் ஆ யாராவது ஒருத்தங்க வந்து ஆ யோகா கிளாஸ் எப்படி இருந்துச்சு, நான் கிளாஸ்க்கு வரேன், ஆ வாங்க வாங்க வாங்க, சூப்பர் நைஸ். உங்க பேரு? முகில். ஆ குட். நார்மலா உண்மையை சொல்ல போனோம்னா பெரியவங்களோட குழந்தைங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அதிகபட்சம் நிறைய குழந்தைங்களுக்கு தான் கிளாஸ் எடுப்பேன். சம்மர் வெக்கேஷன், சம்மர் கிளாஸ் எல்லாமே நிறைய குழந்தைங்களுக்கு எடுப்பேன். பட் அவங்க ரொம்ப ஆர்வமா, ஏன்னா இவங்க தான் வந்து நாளைய சமுதாயம் இல்லையா, இவங்க எவ்வளவுக்கு எவ்வளோ பண்ணி அவங்க மனசளவுலையும் உடம்புலவையும் மாறுறாங்களோ அப்பதான் இந்த சமுதாயம் ரொம்ப நல்லா இருக்கும். சூப்பர் முகில்.
இந்த கிளாஸ் எனக்கு அஹ், எப்பவுமே வ எப்பவுமே வரணும் போல இருக்கு. எனக்கு இந்த கிளாஸ் பிடிச்சிருக்கு ரொம்ப. ஆமாம். ம். ம்.
முகில் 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 வாழ்க வளமுடன். வாங்க, பேசலையா?
வாங்க. எப்பவுமே முன்னாடி வந்து பே
நான் வந்து என் பேர் ஜனார்த்தனி. நான் வந்து மாடியில் யோகா பண்ணியிருக்கேன். டெய்லி காலையில் தூக்கம் போயிருவேன்.
சரியா? பேர் என்ன?
ஜனார்த்தனி.
ஜனார்த்தனியா? ஜனார்த்தனி, ஜனா ஜனார்த்தனி, வாழ்க வளமுடன். Good, super, okay, nice. Sir, என்ன சார்? ஓனர்.